லாட்ரி கணிப்பு பார்த்திங்கன்னா நம்முடைய கெஸ்ஸிங்கில் ஒரு தரமான கெஸ்ஸிங் இருக்குது. ஜாக்பாட் லாட்டரி கணிப்பு இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து முப்பதுடைய கணிப்பு. ஆல் போர்டு ஒன்பது மூணு அஞ்சு, A board B board C board. A board ஆறு நாலு, பி போர்டு ஒன்பது அஞ்சு, சி போர்டு மூணு சைபர். ஏபிசி ஏபிசி எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தெட்டு எண்பத்தாறு நாற்பது. த்ரீ நம்பர்ஸ் எட்நூற்றி எழுபத்தி எட்டு ஐநூற்றி பத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி எண்பத்தொன்பது முந்நூற்றி முப்பத்தெட்டு சைபர் எழுபத்தஞ்சு. இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். A to Z.